Reflecttamilnaadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி அருகே கழுகுமலையில் உள்ள அருள்மிகு கழுகாசலமூர்த்தி திருக்கோவில் தென்பழனி என்று அழைக்கப்படும் kazhumalai கழுகாசலமூர்த்தி திருக்கோவில் தைப்பூச திருத்தேரோட்டம் பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கழுகுமலையில் உள்ள அருள்மிகு கழுகாசலமூர்த்தி திருக்கோவில் தென்பழனி என்று அழைக்கப்படும் குடவரை கோவிலான இங்கு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தைப்பூச திருவிழாவை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் அதிகாலை ஐந்து மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் பூஜை, விழா பூஜை, காலசந்தி பூஜை மற்றும் கழுகாசலமூர்த்தி வள்ளி தேவயானை சோமாஸ் சுந்தர் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் ஒவ்வொரு நாள் இரவு சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனையொட்டி அதிகாலையில் கோயில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து திருவனந்தல் பூஜை, காலசந்தி பூஜை, பின்னர் கோரத்தில் சண்டீஸ்வரர் வலம் வந்தார். எட்டயபுரம் அரண்மனை வாரிசுதாரர் சைதன்யா ராஜா, kazhumalai பேரூராட்சி தலைவர் சுப்ராயன், கோவில் நிர்வாக அதிகாரி கார்த்தீஸ்வரர் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷங்கள் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கோவில்பட்டியிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சிவராமலிங்கம்.
வரதுல உள்ள விட டிக்கெட் கிடையாதோ? உள்ள உள்ள விட்டா.
வந்துகிட்டே இருக்கான்.
போட்டோம்.